தெய்வத்திரு.லட்சுமி - சுப்பையா குடும்பத்தாருக்கு ரொம்ப நன்றி. அவர்கள் தாய் தந்தையர் நினைவாக வந்து பிரேமாக்கா அவங்க வந்து இந்த அன்னதானத்தை வந்து வழங்கியிருக்கீங்க. தாய் தந்தையர் இதாக நினச்சி அந்த மாதிரி வந்து இந்த அன்னதானம் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றிங்கக்கா. உங்களை பார்க்க முடியலைனாலும் உங்கள் உதவி வந்து எங்களுக்கு கிடச்சிருக்கு. அது நீங்கள் வந்து தாய் தந்தையரை நினச்சி நீங்கள் செய்கிறது வந்து முன்னோர்களை நினச்சி பண்ணுறீங்க. இந்த அமாவாசை தினத்தில் வந்து எங்களுக்கு கிடச்சது அந்த பித்திருக்களே அவங்க தாய் தந்தையரே வந்து நமக்கு சாப்பாடு போட்ட மாதிரி நாங்கள் கருதுகிறோம். லட்சுமி அம்மாவும் சுப்பையா ஐயாவும் எங்களுக்கு வந்து அன்னதானம் வழங்கினதாக நாங்கள் கருதுகிறோம். ரொம்ப நன்றி. நீங்கள் வாரம் மாதந்தோறும் நீங்கள் செஞ்சுட்டு வர சேவைகள் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்குது. இலை போட்டு இன்றைக்கி சாப்பிட முடியாத சூழ்நிலை, அந்த இடத்துல வந்து ஒரு தவிர்க்க முடியாத சூழ்நிலையினால் உட்காரக்கு இன்றைக்கி சூழ்நிலை அமையலை. அதனால் வந்து இங்கே தனிப்பட்ட முறையில் இங்கே ஒரு வீட்டில் வச்சு இந்த இலை, இந்த சாப்பாடு, வடை பாயாசத்தோடு எல்லாமே இருக்குங்கக்கா. உங்கள் ஆசீர்வாதத்தோடு நாங்கள் போய் சாப்பிட்டுக்கிறோம். நீங்கள் நீடூழி வாழ இறைவனை பிரார்த்திச்சுக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக நீங்கள் பிரார்த்திச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.
எம்மையாளும் உலகையாளும் ஈசனே, விண்ணையாளும் மண்ணையாளும் நேசனே, நமச்சிவாயா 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 ஓம் நமச்சிவாயா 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 ஓம் நமச்சிவாயா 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 ஓம் நமச்சிவாயா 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 ஓம். எம்மையாளும் உலகையாளும் ஈசனே, விண்ணையாளும் மண்ணையாளும் நேசனே. கருணை என்றால் பனிமலையா, கோபம் கொண்டால் எரிமலையா, ஆடி நின்றால் புயல் மலையா, அண்ணாமலையே சிவமலையா. சூரிய ஒளியே உன் விழியா, பூமியே உந்தன் திருவடியா, வீசும் காற்றே உன்னசைவா, உலகே உந்தன் திருவுருவா.
நமச்சிவாயா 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 ஓம் நமச்சிவாயா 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 ஓம் நமச்சிவாயா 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 ஓம் நமச்சிவாயா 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 ஓம். ஆனை முகனே தலைமகனா, ஆறு முகனே இளையவனா, நானும் கூட உன் மகனா, நடக்கிற நடையே கிரிவலமா. மனித சொந்தம் மாறுமடா, தெய்வ சொந்தம் நிலைக்குமடா, சொத்து சுகமே மாயமடா, சிவமே மயமே உலகமடா. நமச்சிவாயா.
சுப்பையா அவர்களுக்கு இந்த எங்களுக்கு மாற்றுத்திறனாளிகள் இந்த மாதிரி எங்களுக்கு நல்ல ஒரு உதவி செய்கிறாங்க. அவங்க மேலும் மேலும் நல்லா இருக்கணும், தெய்வத்தை வேண்டிக்கிறேன், அவ்வளோதான். சரி, நன்றி. ஆ.
முகனே தலைமகனா, ஆறு முகனே இளையவனா, நானும் கூட உன் மகனா, நடக்கிற நடையே கிரிவலமா. மனித சொந்தம் மாறுமடா, தெய்வ சொந்தம் நிலைக்குமடா, சொத்து சுகமே மாயமடா, சிவமே மயமே உலகமடா. நமச்சிவாயா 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 ஓம் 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 நமச்சிவாயா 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 ஓம்.
என் பேர் உமா மகேஸ்வரி. நான் கைத்தறி நகரில் இருக்கேன். தவழும் மாற்றுத்திறனாளி குரூப்பில் வந்து நம்ம எல்லோரும் தவழும் மாற்றுத்திறனாளி. அதில் வந்து நீங்கள் வந்து தெய்வத்திரு.லட்சுமி சுப்பையா அவர்களுக்கு அமாவாசையை முன்னிட்டு நீங்கள் அன்னதானம் வழங்கியிருக்கீங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நம்ம மக்களுக்கெல்லாம் இந்த மாதிரி கொடுத்துருக்கீங்க, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். மேலும் மேலும் உங்கள் குடும்பத்தாருக்கு மேலும் மேலும் நல்லா வளரணும். நம் நம்மளை மாதிரி இருக்கிறவங்களுக்கு நல்லா ஹெல்ப் பண்ணணும். அது உங்கள் தெய்வத்தின் அருளால் நீங்கள் நல்லா இருக்கணும். உங்கள் குடும்பத்தாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நன்றி சார்.